ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட் எக்ஸாம் முடிச்சுட்டு நியமனத் தேர்வு எழுதியிருக்கிற ஆசிரியர்களாக இருக்கட்டும், டெட் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனுக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், நிறைய பேர் தொடர்ந்து கேட்கக்கூடிய கேள்வி, 2024இல் ஆனுவல் பிளானரில் சொன்ன எந்த எக்ஸாமையுமே TRB நடத்தலை, 2025லேயும் எங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை, எக்ஸாம்ஸ் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி நிறைய மனசோர்வோடு கேட்குறீங்க. முக்கியமான விஷயம், பல டைம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, 2025இல் எல்லா போஸ்டிங்ஸையும் ஃபில் பண்ணிடுவாங்க. TRB இப்போது தீவிர வேகத்தில் முழு வேகத்தோடு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. போன வருஷத்தில் 2024இல் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கும் ரொம்ப லேட்டாச்சு. 2025 பிறந்த உடனேயே ஆனுவல் பிளான்லேயே ரிலீஸ் பண்ணலனா கூட ரெண்டு எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒன்று வந்து assistant professor and law college, அதுக்கும் அதே மாதிரி செட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷனை விட்டுருக்காங்க. அடுத்தடுத்து இனி நோட்டிஃபிகேஷன்ஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்க போகுது. அடுத்து டெட்டு வரும், அடுத்தடுத்து ஒவ்வொரு எக்ஸாமும் PGTRB வரும், அடுத்தடுத்து ஒவ்வொரு எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் இனி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இதில் யாரெல்லாம் போஸ்டிங்ஸ் வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் தளராமல் தொடர்ந்து விடாமுயற்சியோடு எந்த ஆசிரியர்கள்லாம் படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக வந்து வேலை வாங்கிட முடியும். 2026 எலெக்ஷனுக்குள்ளே 19,000 ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு. அதனால் இத்தனை நாள் வந்து நாங்கள் எக்ஸாம் எழுதி 3 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆகுது, இத்தனை நாள் வரைக்கும் வேலை தரல அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறது வேஸ்ட்டு. ஒரு இந்த short period of duration of பீரியடில் நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு வேலை அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் தற்போது இருக்குது. அதனால் தொடர்ந்து கடுமையாக டெடிக்கேஷனோட படிங்க. கண்டிப்பாக இந்த 19,000 போஸ்டிங்கில் ஒரு போஸ்டிங் கூட உங்களுக்கு கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நல்லா படிங்க. மேலும் TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் உடனடி அப்டேட்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.